Hi everyone, welcome back to Navi's Kitchen and Beyond. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஆமாங்க, இன்னையோட ரெசிபி ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டில் எப்படி போட்டியில் சுக்கா பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் ஸ்பைஸியாக தாங்க இருக்கும். பட் ஆனால் சாப்பாடுக்கெலாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோஸ் நான் போடுறேன். வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, போட்டி க்ளீன் பண்ணுறது கஷ்டமான வேலை தாங்க. அதை கொஞ்சம் நம்ம நேரம் எடுத்து பண்ணோன்னா ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எப்படி போட்டி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத. அந்த வீடியோவில் நான் ஐ கார்டில் தரேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்க பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்னு. இவ்வளோ அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணலாங்க. அப்புறம் வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். ரெசிபிக்கு தேவையான ஆனியனும் டொமேட்டோவும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கிடையில் சிறுகுடல் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அதே வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் இப்போது ரெண்டுக்கும் சேர்த்து தாங்க தக்காளியும் வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். குழம்பும் வைக்க போகிறேன், சுக்காவும் வைக்க போகிறேன். ரெண்டுக்கும் நான் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நீளமாக ஆனியன் கட் பண்ணுறது வந்து குடல் குழம்புக்கு, அதாவது போட்டி குழம்புக்கு நான் கட் பண்ணுறேன். சுக்காவுக்கு வந்து இதுவே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். அப்போ தான் அந்த சுக்காவோடு சேர்ந்து அது நல்லா வரும். இப்போ குழம்புக்கு ஒரு வெங்காயம் ஆனியனும் சுக்காவுக்கு ரெண்டு ஆனியனும் கட் பண்ணி வச்சுருக்கேன். டொமேட்டோ குழம்புக்கு ஒன்றும் சுக்காவுக்கு ரெண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டியை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது இது சிறுகுடல். இது ஃபுல்லாக நான் கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக நான் கழுவி வச்சுருக்கேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குழம்பு போட்டி கறியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதும் முன்னாடி வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். அந்த வீடியோ வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க வீடியோவை. இதுக்கப்புறம் நான் சுக்கா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இது ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி தான் காட்டியிருக்கேன் உங்களுக்கு குழம்பு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத. ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுக்காவுக்கு தேவையான குடலை இந்த குழம்பு கூடையே வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுக்க போகிறோம், அவிச்சு எடுக்க போகிறோம். இப்போ நான் குழம்புக்காக எல்லாம் தாளித்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுலேயே பாதி குழம்புக்கு பாதி சுக்காக்குன்னு தனியாக பிரித்து வச்சுருக்கேன். அந்த பிரித்து வச்ச சுக்காவோடதை ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்து அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். பாதி குடல் முங்குற அளவு தண்ணி ஊற்றிட்டு அதிலே உப்பும் சால்ட்டும் போட்டுட்டேன். போட்டுட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். குக்கருக்குள்ளே இந்த குழம்புக்கு வச்சுருக்கோம்ல அது கூடயே நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ரெண்டும் வெ வெந்து வரட்டும். குழம்புக்கும் அதில் வெந்துடும், நம்ம சுக்காவுக்கு வேண்டியதும் அதில் வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் விசில் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம இப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை விட்டுறலாம். ஹாஃப் அன் ஹவர் இல்லை அதுக்கு கூட கூட நீங்கள் விட்டாலும் ஓகே தான். பத்து பதினஞ்சு விசில் வந்தால் குடல் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம சுக்காவுக்கு ரெடி பண்ணிடலாம். சுக்காவுக்கு ஒரு பேன் வச்சு நான் வந்து அதில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே எடுத்திருக்கேன். சுக்காவுக்கு வந்து நிறைய ஆயில் வேணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நான் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த குடலோடு சேர்ந்து அது நல்லா அழகாக ஒன்றா வரும், எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் விட்டுருங்க. ஆனியனை கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும். பொன்னிறம்னா ரொம்ப பொன்னிறம் ஆக வேணாம், ஒரு லைட் ஒரு ப்ரௌன் வர மாதிரி இருக்கும்போது தக்காளி போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியனை வதக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போது லைட்டாக வேணால் உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி உப்பு சேர்க்கலை. உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கிரும். நான் பேக் டு பேக் ஒவ்வொன்றா பண்ணிகிட்டே இருந்ததுனால இதில் நான் உப்பு சேர்க்கலை. இப்போ நான் இதில் பட்டையும் கடல் பாசியும் சேர்த்துருக்கேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு, அதில் போட்டிங்கன்னா பட்டையும் கடல் பாசியும் கருத்துரும், அப்புறம் ஒரு கசப்பான ஒரு டேஸ்ட் வரும். அதனால் நான் இதை ரெண்டாவதாக சேர்த்தேன். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் நல்லா வதங்க விடுங்க அந்த வெங்காயத்தோட. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒன்றா சேர்ந்து ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லாவே வதங்கிருச்சு மூணாவது கிளிப்பில். இப்போ இந்த அளவுக்கு வதங்க விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறம் இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா சா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட ரா ஸ்மெல்லு போகணும் அந்த அளவுக்கு. அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா தூள் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் வத்தத்தூள், இது நல்லா காரமான வத்தத்தூள், அதை நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட போகிறேன். ஏன்னா நமக்கு அந்த கலர் அப்போ தான் நல்லா கொஞ்சம் தூக்கி காட்டும் அந்த சுக்காவோட கலர். ஸோ அதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். இந்த ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும். இதுக்கப்புறம் நான் என்ன மசாலா சேர்க்க போகிறேன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்த்தாலும் அந்த ஸ்மெல்லு வந்து ஓவர் ஆயிரும், சாப்பிட முடியாது. அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இப்போது கொரியாண்டர் பவுடர் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன், அதுவுமே ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து கிரேவியாக வேணாம், சுக்கா நல்லா கட்டியாக தான் வேணும். அதனால் நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இதுவே நீங்கள் கொஞ்சம் அது கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த கிரேவி பதத்துக்கு வந்துடும் கட்டியாக. இப்போ பாருங்கள், அப்படியே சைட் பை சைடு நமக்கு குடலும் ரெடி ஆயிடுச்சு, குடல் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, நம்ம வச்சுருந்த சுக்காவுக்கு தேவையான குடலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த மசாலாவே அப்படியே அந்த குழம்புலேயே ஊற்றிக்கிறேன். ஏன்னா அது குழம்பு மசாலா தான். உங்களுக்கு விசில் வரும்போது அந்த தட்டில் சேர்ந்துருக்கும், அதை நீங்கள் அப்படியே திருப்பி உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ குடல் குழம்புலையும் நல்ல தண்ணி வந்து இருந்தது. ஸோ அதுவுமே நான் அந்த குழம்பு கூட கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வேக வச்ச குடலை எடுத்துகிட்டு வந்து அப்படியே நம்ம சுக்காவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மசாலா, அதில் ஊற்றி அப்படியே நம்ம வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த நம்ம வச்சிருந்த மசாலாவும் நம்ம இப்போ ஊற்றிருக்கோம்ல குடல், அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஸோ அந்த ரெண்டும் சேர்ந்து அப்படியே நல்லா சுண்டி வரணும். வந்துச்சுன்னா அந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் நேரம் போட்டு அந்த தண்ணியை அப்படியே அந்த மசாலா கூட வற்ற விடுறேன். இதுக்கிடையில் நான் உப்பு செக் பண்ணேன், உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம குடல் வேக வைக்கும் போதே குடல்லே நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு சேருங்க, பார்க்காம சேர்த்துறாதீங்க, அப்புறம் சால்ட்டு கூடிராமல் நல்லாயிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு அந்த குடலோடு தனியாக நிற்குது. நமக்கு சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை மஸ்ட்டு, கருவேப்பிலை போடுங்க, அந்த ஸ்மெல்லு சுக்காவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொரியாண்டர் லீஃபும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் அந்த சூட்டோடு கடந்து அந்த கருவேப்பிலையும் அந்த மல்லி இலையும் நல்லா வதங்கட்டும். இது ஒரு விதமான ஒரு டேஸ்ட் வரும். அந்த கருவேப்பிலையிலேருந்து அந்த குடலுக்கு ஒரு ஸ்மெல்லும் அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அது இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சுக்கா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும் நல்லா ரெட்டிஷாக. நான் வந்து நல்லா கட்டியாக தான் வச்சுருக்கேன். சுக்காங்கிறதுனால கட்டியாக தான் இருக்கணும். கிரேவினா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட இப்போ ஹோட்டல் ஸ்டைல் போட்டி சுக்கா நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க பிளேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ரெசிப்பியை மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள் ட்ரை பண்ணிவிட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் போட்டி க்ளீனிங் அண்ட் போட்டி கறி வைக்கிற வீடியோவை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், வேணும்னா பார்த்துக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Bye, take care everyone.